துணையமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி எதிராக அவதூறு பரப்பப்பட்ட விவகாரம் போலீஸ் துறைக்கு ஒத்துழைக்க தயார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒருமைப்பாட்டு துணையமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி வரி செலுத்தவில்லை என்று தாம் முன்வைத்த கருத்துக்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக உரிமை அமைப்பின் தலைமை செயலாளர் சதீஷ் முனியாண்டி குறிப்பிட்டார். இந்த விவகாரம் தொடர்பில் துணையமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி போலீஸ் புகார் செய்துள்ள வேளையில் போலீஸ் துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படும் என அவர் கூறினார். இதற்கு முன்னதாக சமூக ஊடகத்தில் பகிரப்பட்ட ஒரு காணொலியில் தமக்கு எதிராக அவதூறு பரப்பப்படுவதாக சரஸ்வதி கந்தசாமி குற்றம் சாட்டியிருந்தார். அந்த வீடியோவை தாம் பகிரவில்லை என கூறிய சதீஷ் இரண்டு செய்தி அறிக்கையை வழங்கியிருந்ததாகவும் அதில் ஒன்றில் சரஸ்வதி கந்தசாமியின் பெயரை குறிப்பிட்டதாகவும் அவர் விளக்கினார். குறிப்பாக அந்த செய்தியில் துணையமைச்சர் நியமனம் தொடர்பில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தான் பொறுப்பு என சதீஷ் கூறியிருந்தார். அதோடு உள்நாட்டு வருவாய் வாரியத்தால் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஒருவரை செனட்டராகவோ அல்லது துணை அமைச்சராகவோ நியமிக்க முடியுமா என்பதை அறிய மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் தெரிவித்தார். துணையமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி சுமார் 1,90,000 மலேசிய ரிங்கிட்டை வருமான வரியாக செலுத்த வேண்டும் என போஸ்டர் வாட்ஸ்அப்பில் பரவியது. இது தொடர்பாக அவர் போலீஸ் புகார் அளித்துள்ளார். தமது பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் நோக்கத்துடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதாக சரஸ்வதி கந்தசாமி கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.